ரீசனாக நம்ம railway பிரியாணி ஸ்டேஷனுக்கு நம்ம சிங்கப்பூர் பிரபல நடிகை விக்னேஸ்வரி வடிவழகன் வந்திருந்தாங்க. இங்கே உள்ள சமையல் எல்லாம் தாவாலேயே செய்கிறாங்க, பிரியாணியும் கூடன்னு சொல்லும்போது வியந்தாங்க. அப்படியே ஊரில் உள்ள railway ஸ்டேஷன் போன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஊர் கான்செப்டில் உள்ள தட்டி இட்லி கூட இங்கே 5 மணிக்கு மேலே கிடைக்குங்க. Train compartment first class, second class சொல்லி அசத்திருந்தாங்க நம்ம railway biryani station. First class compartment அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அந்த ஆம்பியன்ஸ். இங்கே முக்கியமான விஷயமே இந்த பொட்டி கடை தாங்க. அவங்களோட கட்டிங் டீ செம்ம ஸ்பெஷலுங்க. அவ்வளோ தத்ரூபமாக இந்த பொட்டி கடையை உருவாக்கியிருக்காங்க. டீ கூட செம்மங்க. அது மட்டும் இல்லைங்க, railway போலீஸ் ஸ்டேஷன் கூட இருக்குங்க இங்கே. இந்த எபிசோட் கமிங் சூன், விரைவில்.